அச்சச்சோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ஃபங்க்ஷன் போகிறோம். யார் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, மாமா பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி நிச்சயதார்த்தம், அப்புறம் வந்து காதணி விழா ரெண்டுமே இருக்குது. அதனால் இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ஃபேமிலியோட போகிறோம். நாங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். அதனால் இப்போ நாங்கள் நான், சித்தி, பாப்பா, சாதனாக்கா எல்லாரும் வரோம். ரஞ்சிதம்மா வந்து இன்னொரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க, அதனால் அவங்க வரல.
அது அவந்திகா சொல்லிடு.
அதனால் அவந்திகா. அதனால் நாங்கள் எல்லாருமே வந்துட்டு இப்போ ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். மணி பார்த்திங்கன்னா வந்து 9:30 ஆயிடுச்சு. நாங்கள் எல்லோரும் இப்போ போகிறோம். வாங்க, அதுக்கப்புறம் அங்கே ஃபங்க்ஷன் பார்க்கலாம். நாங்கள் 4 பேர்
இங்க சித்தி ஹாய் ஹாய் பேசுறாங்க. ஹாய் சொல்லு.
உள்ள, அவங்க அக்கா தங்கச்சி 2 பேரும் முன்னாடி உட்காந்துருக்காங்க. நாங்கள் அக்கா தங்கச்சிங்க 4 பேரும் பின்னாடி உட்காந்துருக்கோம்.
ஹாய் ஹாய், இங்க ஹாய் சொல்றாங்க. ஹாய்
அவந்திகா ஹாய், அஷிதா ஹாய். ஐயோ அவந்திகா
ஏன்டி என்ன மறைச்சிட்டு இருக்க?
ஓகே. விசாகா ஹாய்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
பிளேன் கிஸ்லாம்.
இங்க ஹாய் ஹாய் சொல்லுப்பா.
நேற்று வந்து ரொம்ப மழை இந்த சைட்லாம். நேற்று ஃபுல் டே மழை,
தொல்ல பல்ல
நல்ல மழை.
தொல்ல பல்ல.
இங்கெல்லாம் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து வயல்லாம் வந்து அறுப்பாங்க. நல்லா வந்து நல்லா விளைஞ்சிருச்சு பாருங்க.
தண்ணி
தண்ணி.
தண்ணி ஆமா தண்ணி.
இப்போது காது குத்து ஃபங்க்ஷனுக்கும் நிச்சயதார்த்தத்துக்கும் ரெண்டும் ஒரே ஒரே வீட்டில் தான். அதனால் வந்தாச்சு. வரும்போதே வந்து பாட்டு போட்டிருந்தாங்க. பாட்டு போட்டனால மானிட்டேஷன் ஆகாதுன்றதுக்காக நான் பாட்டு எடுத்துகிட்டு வாய்ஸ் கொடுக்குறேன். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா சித்தியோட கட்டவுட்லாம் வச்சுருந்தாங்க. என்ட்ரன்ஸு மண்டபம் மாதிரி இல்லை, வீட்டுக்கு முன்னாடி. இது வந்து மண்டபத்தில் இல்லை, வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு கீத்து பந்தல் போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. கிராமன்றனால அந்த வரவேற்புலாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. விசாகன் பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடின மணிமாவே இருந்தார். அதனால் வந்துட்டு டான்ஸ் ஆடிட்டே இருந்தார். என்ட்ரன்ஸு எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் வரவேற்பு. பாட்டு ஒரு நாளை நான் வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. சித்தி வந்து பொண்ணுக்கு வந்து மேக்கப்க்கெலாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் அவங்க அதனால் போயிட்டாங்க. முன்னாடி வந்துட்டு இந்த கிராமன்றனால வந்துட்டு பெரிய தலை அப்படி சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. எங்களுக்கு வந்து சைடில் சேர் போட்டாங்க. சரி, அதனால் நாங்கள் வந்து உட்காந்தாச்சு.
பாய்.
வரவேற்பு எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தாய் மாமா வீட்டு சீர் வரப்போது, அப்புறம் தான் நிச்சயம். அதனால் தாய் மாமா சீருக்காக வெயிட். காது குத்திருக்காங்க.
நெற்றி தமிழ் காதணி.
வா, காது குத்திட்டு வந்துட்டாங்க. அடுத்து மாப்பிள்ளை வீட்டில் எல்லாரும் வந்துட்டு நிச்சயம் பண்ணுவாங்க. அப்படியே ஆப்போசிட்டில் வந்துட்டு சாப்பாடு வைக்கிறாங்க.
அம்மா தண்ணி வேணும். அம்மா அவங்க தாத்தா அங்க இருப்பா.
ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு, சாப்பிட வந்தாச்சு. ரொம்ப கும்பல். கிட்டத்தட்ட நாங்களே ஒரு மணி நேரமாக சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்னென்னா பிரியாணி, அந்த சைடு வந்துட்டு சாம்பார். நமக்கு வந்துட்டு பிரியாணி தான் முக்கியம். அதனால பிரியாணி சைடு வந்து உட்காந்தாச்சு. இது வந்து வீட்டுக்கு முன்னாடி பொங்கல், வீட்டுக்கு முன்னாடி பந்தல் போட்டிருக்காங்க. அஷிதா, சித்தி எல்லாரும்.
பிரியாணி, சிக்கன் 65, குடலு, வெங்காயம் பஜ்ஜி, பூரி.
இங்க ஊத்தி நீ தால்ச்சா வாங்கிக்கல.
நமக்கு தால்ச்சா பிடிக்காது. ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். டைம் ஆச்சு, மணி வந்து 2 ஆயிடுச்சு. வீட்டுக்கு கிளம்ப போனோம். அப்பயும் வந்து நாங்கள் கிளம்புற டைமில் கரெக்டாக பாட்டு போட்டாங்க. பாட்டு போட்டோடனே அந்த பாட்டு என்ன தான் விசாகனுக்கு புரிஞ்சிச்சுன்னு தெரியல. உடனே அவர் வந்து அந்த கை தூக்கி ஸ்டெப்பு போட ஆரம்பிச்சிடுறாரு. ஃபங்க்ஷன்லாம் போனால் விசாகனுக்கு தான் ஜாலி.
நினச்சேன் நீ அதனால தான் அது அந்தளவுக்கு பெருசாக நீ எடுக்கலன்னு.
டேய் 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 டேய்.
மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கொக்குங்கெல்லாம் நல்லா ஜாலியாக சாப்பிடுது. ரொம்ப பெருசாக தூர்லையோ?
ரொம்ப தூர்ல.
ஏ
இந்த பக்கம் சேருனால நமக்கு தூத்தல் தெரியல, அங்க தெரியுது பாரு தண்ணியில.
ஆனா பிளாக் கலர்ல கொக்கு இருக்கு.
இங்க பாரு, இல்ல வேற இங்க கருப்பு கலர் கொக்கு, கருப்பு கொக்கு, நீர் வாத்து
இங்கிட்டும் இருக்கும்டா. பிளாக் கலரில் இருக்கு. பறக்குது.
நார நீர்.
மாதிரி. நீர் வாத்து நாரங்கிறது அந்த ப்ரௌன் கலர்ல இருக்கு பாரு,
பிளாக் கலர்ல இருக்குமாக்கா?
அதான் நார.
இருக்கு சாமி.
அது வந்து நீர் வாத்து தண்ணியில இருக்கிறது. கல்லணை எல்லாம்
இப்போ விசாகனும் போயிட்டார முன்னாடி சித்தி தான் கார் ஓட்டுறாங்க. இங்கிட்டு காட்டு சானா சித்திய.
கேங்கன் கேங்கன்.
கார் ஓட்டுறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இங்கிட்டு விளைஞ்சதெல்லாம் எடுக்கலாம்ல அப்படியே நல்லா விளைஞ்சது.
ஆமாம்.
நீங்க அப்படியே நீங்கிட்டு வா. இதான் இங்கிட்டு தான் விளைஞ்சிருக்கு.
இங்கே பாருங்க, விசாகன் வந்து முன்னாடி இவ்வளோ நேரம் என் கூட தான் உட்காந்துருந்தான்.
வரும்போது காமிச்சிட்டேன்.
இப்போ வந்து அம்மா கூட போகிறனால அங்கிட்டு இருந்து எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கான். நல்லா இருக்கு கிளைமேட்,
நல்லா எடுமா. அத்தை எங்க? எங்க அத்தை?
நல்லா சூப்பராக இருக்குது.
இந்த சைடு எல்லாம் மஞ்சள் கலர்ல, அந்த சைடு கிரீனு, பாதி மஞ்சள், அந்த மாதிரி பச்சை நிறம்.
அத்தை
அக்கா பாரு.
காக்கா போகுது, கையிடக்கூடாது, கையெடு.
அடுத்து வீட்டுக்கு போ.
நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கியாச்சு. சித்தி வந்து இன்றைக்கி நைட்டு வந்து ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஃப்ளைட் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. 10 மணிக்கு போகிறேன்றவங்க 12 மணி ஆயிடுச்சு. அதனால் எல்லாமே வந்து பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணுற வீடியோ இந்த தடவை இந்த வீடியோ எதுவுமே போடவே இல்லை. சரி எப்போதும் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சமைச்சிட்டு சாப்பிட்டு நான் மட்டும் தூங்கிட்டேன். அவங்கெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சிட்ருக்காங்க.
போகிறதுக்கு இது பண்ணுறான். அர்ஷிதா ஊருக்கு போகிறோன்னு அழுவுறா.
அழுகுது அர்ஷிதா. ஆனா கண்ணை துடைக்கிறான். இங்க அவங்க அத்தைகிட்ட போக பாக்குறான்.
இப்போ நாங்கள் பார்க்குறான் பாரு.
கையில இருக்கிறத பார்த்தா வெயிட். அங்க அடியில வைக்கலாம்.
சாதனா வந்து தூக்குறேன்னு சொல்லி இந்த ஜிப்பை கிழிச்சிட்டா.
அடிப்பாங்களா, இப்படிதான் பத்தியா எப்படி வருது? நான் சத்தியமா ஒண்ணுமே பண்ணல. ஜிப்பு போடலான்னு தேங்காய் வச்சு இப்படிதான் பண்ணேன், அது கையில வந்துருச்சு. சம்பவம் பண்ணிட்டா பாத்துக்கா.
அதனால் இப்போ கிளம்புற டைமில் இதை வச்சு ஒட்டிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா எல்லா லக்கேஜ் எல்லாம் இதில் பேக் பண்ணியாச்சு. பெருசா ஒன்றும் இல்லை. விசாகன் இவங்கெல்லாம் ஊருக்கு போறாங்கன்னு விசாகன் தான் அழுதுகிட்டே இருக்கான். ஹர்ஷிதாட்ட போக அழுகுறான், அவங்க அத்தை கிட்ட போக அழுகுறான். ஆனா ஹர்ஷிதா அதுக்கு மேல அழுகுறா.
ஏன்னா அர்ஷிதா கிட்ட தான் பட்டு அதிகமாக இருந்துட்டான். அதனால்
ஆமா. இல்ல, இவ்வளோ நேரம் எங்களோடது என்னன்னா, சித்தி ஒரு லக்கேஜில் தூக்கி வச்சுட்டாங்க. திரும்பியும் பார்த்தா இதை எடு அதை எடுன்னு எடுத்தா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறத விட ஹை லெவல்ல இருக்கு. சிரிச்சா அவ்வளோ சிரிப்பு வருது எல்லாம்.
கடைசியில ஒண்ணு எடுக்க முடியல. இங்க பாருங்க, முறுக்கு சுட்டு இது கிடக்குது, இது கொடுத்து விட முடியல.
ஊறுகாய் வச்சு ஊறுகாய் கிடக்கு.
ஊறுகாய் வச்சு ஊறுகாய் கொடுத்து விட முடியல. ஐயோ அப்பா, எவ்வளவு வெகு பொருள் எடுத்து வச்சாச்சு. எல்லாம் வெங்காயம் தள்ளி வச்சாச்சு.
போ, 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 எல்லாம் எப்போ
இதுல வந்து இதுங்க சொட்டு வேற எடுத்துட்டு போனா, குல்லா வேற வாங்கிட்டு வந்திருக்கேன், எடுத்துட்டு போனா இதுக்குள்ளே வர்றதே பெரிய விஷயமா இருக்கு. தார் பூச்சி போடுறேன்.
நிறைய லக்கேஜ் வந்து எடுத்ததெல்லாம் வச்சுட்டாங்க. அது வீட்டில் செஞ்சதெல்லாம் மெயின் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகல.
இப்ப இதை தள்ளி இழுத்துக்குவோம் அனிதா.
இல்ல, லக்கேஜை தூக்குன்னு ரஞ்சிதம்மா சொல்லுது.
வா மாமா தூக்கிறேன். பட்டுல பாரு, வராம பாரு.
லேட்டாக எழுந்திரிக்கும் அவந்திக்கு, அதான் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கா.
ஊருக்கு போட்டு வா.
வாங்க வாங்க வாங்க, நேரமா திரும்ப போடுங்க.
ஒடியாங்க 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 ஒடியாங்க.
நாங்கள் யாரும் ஏர்போர்ட் போகல, சித்தி மட்டும்தான் போகிறாங்க. ஏன்னா திருப்பி ரிட்டன் போயிட்டு வரணும் அன்டைம் அப்படின்றனால அவங்களே நான் கிளம்புறோன்ட்டாங்க. சித்திக்கு வந்துட்டு சித்தி வந்து சொல்லிவிட்டு வாசப்படி வர போயிட்டாங்க. கார்லாம் வர சொல்லிட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து இன்னும் 1 மணி நேரம் டிலே ஆகிடுச்சி. அதனால் திருப்பியும் சரி அங்கே போய் 1 மணி நேரம் உட்காந்துருக்கிறதுக்கு இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெரியம்மா சேனலை. அதனால் சித்தி வந்து போகலை. சரி அதனால் வந்துட்டு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்றதுக்காக டீ போட்டு உட்காந்துருக்கோம். அதனால் கொஞ்சம் லேட்டாக போகிறாங்க. ஏன்னா 12 மணிக்கு போக வேண்டியவங்க, சரி 10 மணிக்கு போக வேண்டியவங்க 12 மணிக்கு போனாங்க. 12 மணிக்கு போக வேண்டியவங்க இன்னும் 1 மணி நேரம் லேட் ஆகிடுச்சு.
லேட் ஆகிட்டே இருக்கு.
தெரியல. நாளைக்கும் ஹர்ஷிதாவுக்கு ஸ்கூல் லீவு போட வேண்டியதாக இருக்கு.
ஹர்ஷிதாக்கு ஜாலி ஜாலியா.
கார் வெயிட் பண்ணாங்க. சித்தி மட்டும்தான் கிளம்புறாங்க. எப்போதுமே ஏர்போர்ட்டுக்கு வரப்பையும் சரி போகிறப்பையும் சரி நாங்கள் எப்போதுமே எல்லாருமே கண்டிப்பாக போவோம். இந்த டைம் வந்து அன்டைம்னால திருப்பியும் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி வந்து இல்லை நானே பார்த்துக்கிறேன் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களும் முடிச்சுட்டு சரி காலையில் போகலாம் அப்படின்றதுக்காக இருந்துட்டோம். என்னென்னா ஃப்ளைட் இந்த தடவை வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஃப்ளைட்டு டிலே ஆக டிலே ஆக எங்கள் எல்லாருக்கும் பயம் எடுத்துருச்சு. ஏன்னா 10 மணின்னாங்க, அப்புறம் 12 மணின்னாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அதனால் இந்த தடவை வந்து சித்தி போகும்போது கொஞ்சம் வந்து பயமாகவே இருந்துச்சு. எப்போதுமே வந்துட்டு ஒன்றும் தெரியாத, ஆனால் இந்த தடவை வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பயந்துட்டோம். அதனால் இப்போ சித்தி கிளம்பிட்டாங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.